Hello friends, welcome to Nellai lovers.
மோர் ஆகி போச்சுதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க சொல்லையில சுத்தமில்ல. அடி செல்ல பொண்ணு நானும் அத ஒத்துக்கல.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு சில எளிய வழிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். வீட்டில் செல்வம் பெருக உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா? செல்வம் பெருக இப்படியும் ஒரு வழி இருக்கிறதா என்பதை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். உப்பு என்பது மகாலட்சுமிக்கு இணையானது என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். அத்தகைய மகாலட்சுமிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாம் சரியாக கொடுக்கும் பொழுது நமக்கு அள்ள அள்ள குறையாத செல்வம் வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வகையில் உப்பு ஜாடிக்கு இருக்கும் சக்தி என்ன? உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா கூடாதா? வீட்டில் செல்வம் பெருக இந்த உப்பு ஜாடியை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். எப்பொழுதும் உப்பை நம்முடைய தாய்மார்கள் மற்றும் பாட்டிமார்கள் எல்லாம் அடுப்பிற்கு பக்கத்திலேயே வைத்திருப்பார்கள். அடுப்பு எப்பொழுதும் கிழக்கு திசையில் வைத்து மேற்கு நோக்கி பார்க்குமாறு இருப்பது சரியான முறையாகும். நீங்கள் சமைக்கும் பொழுது கிழக்கு திசையை பார்த்தவாறு சமைக்க வேண்டும். அடுப்பிற்கு பக்கத்தில் வலது புறத்தில் இருக்கும் மூலையில் மகாலட்சுமியின் அம்சமாக விளங்கும் இந்த கல்லுப்பை வைப்பது சிறப்பு அம்சமாகும். ஜாடியை எப்பொழுதும் தரையில் வைக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகாலட்சுமியின் அருள் கிடைத்து உங்களுடைய வீட்டில் கடன் இல்லாமல் செல்வமானது மென்மேலும் பெருக உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் மட்டுமே எண்ணெயை வைக்க வேண்டும். சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தும் எண்ணெய் நல்லெண்ணெய், கடலெண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய் என்று எந்த எண்ணெயாக இருந்தாலும் அதனை உப்பு ஜாடிக்கு பக்கத்திலேயே வையுங்கள். உப்பு ஜாடியை தனியாகவும் எண்ணெயை தனியாகவும் பிரித்து வைக்கக்கூடாது. அப்படி பிரித்து வைத்தால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படும். எனவே இரண்டையும் ஒன்றாக பக்கத்தில் வைத்து அதனை எப்பொழுதும் சுத்தமாக பராமரித்து வாருங்கள். அவ்வாறு செய்தால் வீட்டில் செல்வமானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பன்மடங்கு பெருகும்.
உச்சி வகுந்தெடுத்து மல்லிப்பூ வச்ச மயில் வச்ச மலை பக்கத்துல போகுதுன்னு சொன்னாங்க. மேயுதுன்னு சொன்னதில்ல நியாயம் என்ன மண்ணாத்தா?
Thanks for வாட்சிங். பாய்.